சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். இன்றைய சுந்தரகாண்ட பாடல் என்னவென்றால், இலங்கையை நோக்கி அனுமன் வான்வழியே பறந்து செல்லுகிறார். அப்போது இரண்டு அரக்கிகள் அவரை போக விடாமல் வழிமறிக்கிறார்கள். அவர்களிலே ஒருவர் சுரசை, இன்னொருவர் சாயாக்கிரகி. அந்த சுரசை என்பவர் மிகப்பெரிய அரக்கி. அவர் அனுமனிடத்திலே, எனக்கு நெருப்பை போல வயிற்றிலே பசி இருந்து கொண்டே இருக்கிறது, ஆகவே நீ மேலே செல்லாமல் எனக்கு உணவாகி என்னுடைய பசிப்பினியை தீர்த்து விடு என்கிறார். தீயே எனலாய பசிப்பினி தீர்த்தல் செய்வாய் ஆயே விரைவுற்று என்னை அன்மினை வன்மையாளா அப்படிங்கிறார். அப்ப அவ்வளவுதானே உன்னுடைய ஆசை, நீ என்னை சாப்பிட்டுக்க அப்படின்னு அந்த அரக்கியினுடைய வயிற்றுக்குள்ள போய் ரொம்ப சின்னதா அவருடைய வயிற்றுக்குள்ள உருவத்தை சுர சுருக்கி உள்ள போறார். அவ வாயை திறந்து பெரிய உருவமா இருக்காரு அனுமன், அதனால நல்ல உணவு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு வாயை திறக்கிறப்ப உருவத்தை சிறிதாக்கி அவளுடைய வயிற்றுக்குள்ளே போய் அப்படியே நிமிஷத்துல உடனே வெளியில வந்துடுறார். இதைத்தான் வந்து கம்பர் அழகா சொல்லுவார். நீண்டான் உடனே சுருங்கான் நிமிர்வால் எயிற்றின் ஊந்தான் என உற்று ஓர் உயிர்ப்பு உயிராத முன்னர் மீண்டான் அது கண்டனர் விண்ணுரைவோர்கள் எமை ஆண்டான் வளனென்று அலர்த்தூ உய்நெடிது ஆசி சொன்னார் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் அனுமன் மேலும் பறந்து போகிறார். ஒருத்தி வந்து அவ பேர் தான் சாயாக்கிரகி என்கின்ற அரக்கி. உடனே அவ என்ன சொல்றா, அனுமனை வந்து நான் வந்து உன்னை முழுங்க போறேன், அப்படி நீ முழுங்குறப்ப நீ வந்து உயிரோட வெளியில போக முடியாது, நீ லங்கைக்கு போக முடியாது அப்படின்னு அவ வந்து அவனையும் முழுங்கிறதுக்கு முயற்சி பண்றா. அப்ப வந்து அமரர்கள்லாம் வந்து ஐயோ இவன் வந்து அனுமன் இன்னைக்கு இவளுடைய வயிற்றுக்குள்ள போயிட்டான்னா வந்து இனிமேல் வெளியிலேயே வர முடியாது, அனுமனுடைய பலம் வந்து எவ்வளவுதான் இருந்தாலும் இவகிட்ட இருந்து தப்பிக்க முடியாது அப்படின்னு சொல்றப்ப அனுமன் அவளுடைய வாயிலிருந்து உள்ளே நுழைந்து அவளுடைய குடலை பிடுங்கி வெளியே வருகிறார். அதாவது அவளுடைய குடலை பிடுங்கி கொண்டு வெளியே வந்து விடுகிறார். இத்தனை கஷ்டங்களையும் அனுமன் அனுபவித்துக் கொண்டு, ஆகா நாம் போகிற போதெல்லாம் இத்தனை துன்பங்கள் துயரங்கள் வருகின்றன என்று அனுமன் ஒரே ஒரு நிமிடம் இலங்கையை அடைந்து அப்படியே நினைத்து தியானம் பண்ணுகிறார். அப்போது கம்பனினுடைய கவிதை வரிகளிலே வருகிற இந்த வரியை கேளுங்கள், அற்புதமானவை. ஊறு கடிது ஊருவன ஊறு இல்லறம் உண்ணா தேரிலியரக்கர் புரிதீமை அவைதீர ஏறும் வகை ஆண்டைய ராமாயண எல்லாம் மாறும். இந்த இடத்துல தான் ராமரை பத்தி முதல் அத்தியாயத்தினுடைய கடைசி பாடலாக சொல்லுகிறார். கஷ்டத்துக்கு கஷ்டமேல், துன்பத்திற்கு துன்பத்திற்கு மேல், அதே போல அரக்கர்கள் செய்கிற அந்த தீவினையெல்லாம் அழிய வேண்டும் என்றால் ராமாயண என்றால் போதும். ராம என்கின்ற அந்த இரண்டெழுத்து மந்திரத்தை உச்சரித்தாலே இந்த துன்பங்களெல்லாம் ஓடி ஒளிந்துவிடும் என்று ஒரு அற்புதமான பாடலை கம்பராமாயணத்தின் வாயிலாக கவிச்சக்கரவர்த்தி கம்பன் அதிலே வகுத்து கொடுத்திருக்கிறார். அதனுடைய சுவையை அறிந்து நாம் மகிழ்ச்சி அடைய வேண்டும். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.